Elders for elders foundation மற்றும் கடலூர் சென்ட்ரல் ரோட்டரி கிளப் இணைந்து தேவனாம்பட்டினம் பகுதியில் உலக முதியோர் தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட மற்றும் அவ அமர்வு நீதிபதி சுபத்ரா தேவி, மூத்த வழக்கறிஞர் அருணாச்சலம் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடக்கி வைத்தனர். உலக முதியோர் தின வாழ்த்துக்களை தெரிவித்து முதியோர்களுக்கு அரிசி, போர்வை, புடவை, குடை உள்ளிட்ட பொருட்களை வழங்கினார்கள். நூற்றி மூணு வயது நிரம்பிய மூதாட்டியை அழைத்து கௌரவித்தனர். அப்போது நீதிபதி மூதாட்டியின் காலில் விழுந்து ஆசி பெற்றார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட மற்றும் அமர்வு நீதிபதி சுபத்ரா தேவி, பல்வேறு காரணங்களுக்காக முதியோர் இல்லங்களுக்கு வருகிறார்கள். தன்மானத்தை இழக்காத நிலை இருந்தால் மீண்டும் வீடு திரும்புங்கள். சபலத்தை விட்டுவிடக்கூடாது. காமத்தை கட்டியாள கற்றுக்கொள்ள வேண்டும் என நான்வழியோடு வழங்கிய தீர்ப்பு என போக்சோ வழக்கில் முதியவர் ஒருவருக்கு வழங்கிய தீர்ப்பை சுட்டிக்காட்டி பேசினார். முதியோர் தின விழாவில் சாரல் சங்கர் குழுவினரால் நடைபெற்ற கலை நிகழ்ச்சியில் முதியவர்களும் கலந்து கொண்டனர். Elders for elders foundation R Ilango மற்றும் கடலூர் சென்ட்ரல் ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் ஸ்ரீனிவாசன், கார்த்திகேயன், நடராஜன், கடலூர் மாநகராட்சி வரி வாக்கு செலுத்துபவர்கள் மற்றும் நுகர்வோர்கள் நல சங்கத்தினர் போஸ் ராமச்சந்திரன், டாக்டர் டி ராஜமச்சேந்திர சோழன், புருஷோத்தமன், பச்சையப்பன், பரத், செந்தில்குமார், ராஜலட்சுமி மற்றும் கடலூரை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த முதியவர்கள் என இருநூற்றுக்கும் மேற்பட்டவோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நிறுவனர் குகன் ஏகாம்பரம் செய்திருந்தார். முதியோர்களுக்கு புடவை, அரிசி, போர்வை, தட்டு, குடை வழங்கப்பட்டது. மேலும் நூற்றி இருபது பேர்களுக்கு தட்டு, குடை, இனிப்பு பாக்ஸும் வழங்கப்பட்டது.
இவங்க ரெண்டு பேருமே வந்து இஎஃப்இனுடைய அந்த காலத்திலேருந்து முதுகெலும்புன்னு சொன்னால் மிகையாகாது. இன்னும் கேட்டால் நம்முடைய கொள்கைகளை பரப்புவதற்காக வெளிநாடெல்லாம் போய் அருமையாக பேசிட்டு வந்திருக்காரு, கொண்டு வந்திருந்தார். அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக்
அந்த தாத்தா நூற்றி மூணு வயது, இயற்கை வயதுக்கும் தாண்டி விட்டார், நேச்சுரல் ஏஜையும் தாண்டி விட்டார். அதனால் தண்டனை கொடுக்க வேண்டாம், பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்று எத்தனையோ காலம் ஆறு மாதம் பொறுத்து இருந்தேன். ஆர்கியூமெண்ட் ஸ்டேஜில் இருந்த வழக்கு அது. ஆறு மாதம் ஆகியும் அந்த தாத்தா யோகாவெல்லாம் பண்ணி இன்னும் சிறு வயதாக தான் இருக்கிறார். He is going younger and younger by days. வயது ஆகவே இல்லை அவருக்கு, வயது குறைந்து கொண்டே வருகிறது. பார்த்தால் எழுபத்தைந்து அறுபத்தைந்து வயது போல் தான் இருக்கிறார். அதனால் இதுக்கு மேல் நீடிக்கக்கூடாது என்று ஒரு வழி வலியோடு ஒரு தண்டனையை கொடுத்தேன். இருபது ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை என்று நூற்றி மூணு வயது தாத்தாவிற்கு. அதனால் தான் அவர் சொன்னது ரொம்ப பொருத்தமான ஒரு விஷயம். அந்த காமத்தை கட்டி ஆள தெரிந்து கொள்ள வேண்டும், வயதானவர்களாக இருந்தாலும் கண்டிப்பாக இது தேவை. நான் தீர்ப்பு கொடுத்ததில் எல்லாம் எழுபத்தி ஆறு வயது, அறுபத்தி ஆறு வயது, எண்பத்தி ஆறு வயது தாத்தாவெல்லாம் இருந்தார்கள். நான் மீண்டும் சிறைச்சாலைக்கு போய் பார்வையிட வேண்டியிருந்தது. அவர்களுக்கு வழங்கும் உணவுகள் எல்லாம் நல்ல முறையில் இருக்கிறதா என்று. அப்போது நான் போனபோது நான் கொடுத்த முதியவர்கள் தான் என்னை, தண்டனை கொடுத்த முதியவர்கள் தான் என்னை வரவேற்றார்கள். வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க நீங்கன்னு. நான் நல்லா இருக்கேன் பெரியவர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஏதோ அந்த சன நேரத்தில் ச வரும் சலனத்தினால் அவர்களுக்கு இருபது ஆண்டுகள் அந்த நூற்றி மூணு வயது பெரியவரை கொண்டு போய் சிறையில் அடைக்கும் போது கேட்டாராம் சூப்பர்டென்டென்ட் ஆஃப் பிரிசன்னு, இவரை எப்படி நான் பார்த்துக்கிறதுன்னு. அதான் நான் சொன்னேன், நீங்கள் அவரை பார்த்துக்க வேண்டாம், அவர் உங்களை பார்த்துப்பார். ஏனால் அவர் உடல் வலிமையை பெற்றிருந்தார். அவர் யோகா டீச்சர், யோகா தினமும் பயிற்சி செய்து வருகிறார். ஏதோ ஒரு சபலம் சிசிடிவி முன்பு அது பதிவாகிவிட்டது. அதனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, தன் பேத்திகளை தூக்கும் போதும் கவனமாக தூக்க வேண்டும். அப்பா த குழந்தையை தூக்கும் போதும் கவனமாக தூக்க வேண்டியிருக்கிறது. முதியோர்களிடமிருந்து நாங்கள் இன்னும் நிறைய பாடங்கள் படிக்க வேண்டியிருக்கிறது. நீங்கள் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.